இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. கர்த்தரை துதிப்பதே தகும். நல்ல வாய்களை திறந்து கர்த்தரை நாம் உயர்த்துவோம். அருமையான இந்த ஊழியத்தை கர்த்தர் ஏற்படுத்தி ஒன்றுமில்லாத நிலைமையிலே கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தது போல, ஓ நான் உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இந்த eci திருச்சபையை கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணியிருக்கிறார். ஓ நீ ஓங்கி படருவாய், நீ எழும்புவாய் என்ற வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். இந்த வசனத்தை எல்லாம் ஆண்டவர் கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை உயர்த்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஓ ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். Hallelujah, praise God. Oh Jesus, hallelujah. ஓ அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இந்த இடம் அசைய எங்க உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய ஓ உள்ளம் நிரம்ப, எஸ் லார்ட், இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய, இந்த இடம் அசைய எங்க உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி, அப்பா உம்முடைய அசைவுக்காக நாங்கள் நிற்கிறோம். கர்த்தர் நீர் எழுந்தருளுவீராக. ஓ கர்த்தர் நீர் பலமான காரியங்களை செய்வீராக. எல்லாம் சொல்லுங்களேன், தரிசனம் மறைவதில்லை. சொல்லுங்க பார்க்கலாம். தரிசனம் சாவதில்லை, வார்த்தை ஒழிவதில்லை. ஆமென். நல்ல வாக்குத்தத்தங்கள் முடிந்து போவதில்லை. ஆண்டவர் நம்முடைய பேராயர் கொடுத்த தரிசனம் ஓ கர்த்தர் நிறைவேற்றி அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஓ உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசியை உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் நிறுத்தி, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார்.
நிறைய பேர் நினைச்சாங்க இது எழும்புமா முடியுமா என்று நினைத்தார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்து, மனுபுத்திரனே பேசு, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையும். கர்த்தர் இன்னைக்கு நம்மை ஒரு சேனையாய் எழுப்பி நம்மை திரளாய் பெருக பண்ணி இருக்கிறார். எத்தனை மகிமையான ஒரு சேனையா கர்த்தர் நம்மை நிறுத்தி இருக்கிறாரே. ஓ ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி நாம் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். உயிரடைய வேண்டுமே, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. எல்லா கரங்களை தட்டி உயிரடைய வேண்டுமே, சத்தத்தை உயர்த்தி உயிரடைய, ஓ உயிரடைய. எங்க ஊழியங்கள் எழும்ப வேண்டும் அப்பா. ஓ போராட்டங்கள் ஒழிந்து உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் சேனைகள் அழியட்டுமே, பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே. உமக்காக நாங்கள் ஆமென். எல்லாரும் உமக்காக நாங்கள் மரித்து போன ஊழியங்கள் எழும்பட்டும் அப்பா. ஓ உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. கரங்களை தட்டி உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே. உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. மரணத்தின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரப்பிடுமே. கவலைகள் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரப்பிடுமே. இரவுகள் எல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டுமே, இரவுகள் எல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டும். சொல்லுமே, இரவுகள் எல்லாம், இரவுகள் எல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே. எத்தனை நாட்கள் நீங்கள் கண்ணீரோடு இருந்திருக்கலாம், பலனற்று இருந்திருக்கலாம். ஓ, எத்தனை போராட்டங்கள் எங்கள் வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஊழியத்தில் இருக்கலாம். உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை உன்ன. Yes Lord, இந்த கடைசி நாட்களிலே உம்முடைய வல்லமைக்காக நிற்கிறோம். ஓ, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, அது இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, அது இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னத பலன் ஆவியானுடைய காற்று வீசட்டும் அப்பா. அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் நூற்றி இருபது பேர் மேல பொழிந்த வல்லமை, அவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷம் அறிவித்தார்களே. பேதுருவை சந்தித்த வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்ல வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஒரு விசை எங்களை பலப்படுத்துங்கப்பா. இன்னும் ஒரு விசை இப்படி ஆவியினாலே நிரப்புங்கப்பா. இப்படி சீஷர்களை சிதறி எங்கும் திரிந்த செய்தப்பா. பேதுருவின் நிழல் பட்டு அற்புதங்கள் நடந்தது. எங்களுடைய கரங்களை கர்த்தர் நீ பலப்படுத்துவீராக. எல்லா கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்தி, மோசேவின் கரங்கள் உயர்த்தப்பட்ட போது அமலேக்கியர்கள் விழுந்தார்கள். எங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் உடையட்டும் அப்பா. எங்கள் கரங்களை கர்த்தர் ஆவியானவர் நீங்க தாங்கி பிடிங்கப்பா. நாங்கள் பலனற்று நிற்கிறோம், தளர்ந்து போய் நிற்கிறோம்.
தரிசனம் தந்தவர் நீர். எங்களை தூக்கி எடுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே, குனிந்து தூக்கினீரே. கரங்களை உயர்த்தி பெரியவனா நம்மை அதிசயங்களை காணப்படுவேன் சொன்னாரே. உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே. எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டே இருப்பேன், எப்போதுமே உம. ஓ, என்னை எரிந்து கொண்டு இருக்கட்டும் நம்முடைய சபைகளிலே. ஓ வரை எரிந்து கொண்டே இருப்பேன். இன்னும் ஒரு கரங்களை உயர்த்தி எரிந்து கொண்டே இருப்பேன். யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தார், வழியை ஆயத்தம் பண்ணினார். ஓ என் ஜீவன் நீர். ஒரு அர்ப்பணிப்போடு உமக்காக நாங்கள் எழும்ப எரிந்து கொண்டே இருப்பேன். தூயவர் தூயவரே, தூயவர் தூயவரே, துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீதானையா, தூயவர் தூயவரே. ஓ எரிந்து கொண்டே ஒரு ஜெபத்தோடு அப்பா எங்களை எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய், உலகத்துக்கு ஒரு வெளிச்சமாய், ஒரு உப்பாய், நற்கந்தங்களாய், ஓ நிருபங்களாய், ஒரு சாட்சி உள்ளவர்களாய் எங்களை எழுப்புங்க. வரை எரிந்து கொண்டே இருப்பேன். தூயரே தூயரே. With one accord. மகிமை தேவன். Oh glory. தூயரே.
சர்வ வல்லவர் நீரே, தூயரே, தூயரே. We worship most holy God. ஏசாயா இந்த தரிசனத்தை பார்த்தபோது, ஓ, யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவார்? துதியுமக்கே, துதியுமக்கே, நீர் என்றும் தூயரே, தூயரே. சர்வ என்னை அனுப்பும். ஓ, உலகத்துக்குள் உங்களை அனுப்புகிறேன். ஓ தூயரே, ஒரு வல்லமையோடு புறப்பட கிருபை செய்யுங்கப்பா. இந்த பெருநாள் எங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய நாளாக இருக்க கிருபை செய்யுங்க. நீரே துதியுமக்கே பாத்திரரே. ஆமென். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா. உயிர்த்தெழுந்த வல்லமை. ஓ அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை ருசித்த பின்பு தைரியமாய் நின்று பிரசங்கித்தார். ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். ஓ அல்லேலூயா ஓசன்னா. மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், திரள் திரளாய் மந்தைகள் பெருக ஆரம்பித்தது. வீடுகள் தோறும் அப்பங்கள் விற்க ஆரம்பித்தார்கள். அதே எழுப்புதலின் ஆவி எங்கள் இந்திய திருச்சபை சபையில விளங்கட்டும் அப்பா. ஓ அல்லேலூயா ஓசன்னா, ஆமென். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ ஒரு விசை, மற்றும் ஒரு விசை நிரப்புங்கப்பா. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி.